உலகத்துல உன்னை விட பெரியவன் யாரும் இல்லை, அதனாலே நீ யாருக்கும் பயப்படாதே. அதே மாதிரி உன்னை விட சின்னவன் யாரும் இல்லை, அதனாலே நீ யாரையும் தாழ்வா நினைக்காதே. எங்க அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் சார் இதான் சார் எனக்கு வேற வாக்கு.
பாருப்பா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. யாரு உங்க அப்பா?
வடகோட்டி கண்டியிலே காந்தி உப்பு சத்தியாகிரகம் சொன்ன உடனே தென்கோடி தூத்துக்குடியிலே சட்டி பானையை எடுத்துக்கிட்டு சமுத்திரத்தை நோக்கி வந்தாரே ஒரு பெரிய மகான். அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
அப்ப அவர்தான் எங்க அப்பா, அறிவுரை நம்பி கலிய பெருமாள்.
அந்த மகான பார்க்காதது என்னுடைய துரதிருஷ்டம்பா.
அது என் அதிர்ஷ்டம் சார்.
ஏன்
ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருந்தா அவரை பத்தி என் வாயாலே நான் சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்காது இல்லையா சார்?
நீ வேலையில சேர்ந்தாச்சுப்பா. உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர் இருந்தா இந்த நாடு எவ்வளவு சுபீட்சமா இருக்கும் தெரியுமா? நீ வெளியே வெயிட் பண்ணுப்பா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புறேன்.
நான் வரேன் சார்.
என்னது? ஓ, இதுவா? சரி சரி சரி.